ஒரு சின்ன நெல்லிக்கனி, அதோட விலை என்ன தெரியுமா? ஒரு அரசனோட உயிர். ம், நம்ப முடியலல்ல? ஆனா அதான் வரலாறு. அதியமானுக்கு சாகா வரம் தர்ற ஒரு அபூர்வமான நெல்லிக்கனி கிடைச்சது. அதை சாப்பிடுறவங்க நீண்ட காலம் வாழ்வாங்க. ஆனா அதியமான் என்ன பண்ணார் தெரியுமா? அதை தான் சாப்பிடாம தமிழ் புலவர் ஔவையாருக்கு கொடுத்துட்டார். அந்த பழத்தோட மகிமை தெரியாம ஔவையாரும் அதை சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட பிறகுதான் அதியமான் அந்த உண்மையையே சொல்லார். ஔவையே, அந்த பழத்தை சாப்பிட்டவங்களுக்கு மரணமே கிடையாது அப்படின்னு. இத கேட்டதும் ஔவையார் பதறி போய், அரசே, நாட்டை ஆள வேண்டிய நீங்க இத சாப்பிடாம ஏன் எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னு கண்ணீரோட கேட்டாங்க. அதுக்கு அதியமான் சொன்ன பதில் தான் சிலிர்க்க வைக்குது. அவர் சொன்னார், அம்மா, நான் உயிரோட இருந்தா ஒரு நாட்டை தான் காப்பாத்த முடியும். ஆனா நீங்க உயிரோட இருந்தா இந்த தமிழையே காப்பாத்தலாம். மன்னர்கள் சாகலாம், ஆனா தமிழ் சாகக்கூடாது தாயே. எவ்வளவு பெரிய தியாகம் பாத்தீங்களா? தமிழுக்காக தன் ஆயுளையே கொடுத்த அந்த அதியமான் புகழ் இந்த உலகம் உள்ளவரை வாழும்.